Mercury நியூஸ்க்கு வணக்கம். நான் அர்ச்சனா. இப்போ மின்ஜா புயல்ல வந்து நிறைய பேர் அவங்களோட வீட்டுக்குள்ள வந்து தண்ணி வந்துடுச்சு, அவங்களோட உடைமைகள் எல்லாமே தண்ணியில அடிச்சுட்டு போயிடுச்சு, கார்கள் நிறைய வந்து தண்ணியில போச்சு அப்படின்ட்டு நிறைய விஷயம் பார்த்தோம். ஸோ இது ரிலேட்டடா வந்து பாத்தீங்கன்னா neeya naana வந்து ஒரு ஷோவே பண்ணியிருந்தாங்க.
என்னோட மாடு வந்து இருபது மாடு இறந்துச்சு சார்.
ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து போய் கறந்துட்டு வந்தேன் சார். நெக்ஸ்ட் டே போய் பார்க்கும்போது ஒரு மாடு கூட உயிரோட இல்லை சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ அதுக்கப்புறம் வீடு எப்படி இருக்கு, நீங்க எப்படி அதுல இருந்து மீண்டு வந்தீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மீண்டுலாம் வரல, இன்னமும் அந்த கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். எந்த ஒரு பொருளாதார ரீதியும் எதுவும் பண்ண முடியாமல் என்னோட தம்பிங்க ரெண்டு பேர் தான் அந்த மாடெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இப்போது சுத்தமாக ஒரு வேலைக்கே போக முடியாமல் வீட்டில் சும்மா தான் இருக்காங்க. ஏதோ எங்ககிட்ட இருக்கிற மிச்சம் மீதியை வச்சு டே டு டே என்ன பால் வியாபாரமோ அதை பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி ஒன்றுமே இல்லை மேடம்.
நீங்க பால் வியாபாரம் தான் பண்றீங்களா வீட்டுல?
ஆ பரம்பரை தொழிலே அதுதான் மேடம். சுமார் வந்து தாத்தாக்கு தாத்தா காலத்துலேருந்து இந்த மாடு தான் வச்சு அதில் வர இன்கம்மை வச்சு தான் படித்தது, வளர்ந்தது. அது மாடு அது ஒரு தொழிலுன்றதை விட அது எங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஒரு உயிராக பார்த்து இப்போ அந்த உயிர் இருபது உயிருமே இறந்ததுக்கு நாங்கள் ஒரு காரணமாயிட்டோம். எங்களோட தப்பு இருந்ததால தான் இவ்வளோ பெரிய இழப்பை நாங்கள் இழந்திருக்கோம். எங்களுக்கு உதவின்ற போது எங்கள் ரிலேட்டிவ்ஸோ எங்கள் நிறைய சங்கம்லாம் இருக்குது, கால்நடை விவசாய சங்கம், மக்கள் சங்கம், யாதவா சங்கம், அதெல்லாம் இருக்குது. பட் யாருமே வந்து ஹெல்ப் பண்ணலை. எங்களுக்கு ஒன்றுனா நான் இந்த இழப்புக்கு அப்புறம் நான் கற்றுக்கிட்டது வந்து ஒரே விஷயந்தான், நமக்கு ஒன்றுனா நம்ம தான் பார்த்துக்கணும், வேற யாருமே பார்க்க மாட்டாங்க. இழந்தது என்னவோ இருபது லட்சத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட எல்லா மாடுமே ஒரு லட்சம் ரெண்டு ஒன்றரை லட்சம் அந்த மாதிரி. முன்பணம் வந்து முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டு மாதம் மாதம் வர பால் ஊற்றுற காசுல மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி கட்டிட்டு அந்த கடனை அடைச்சிட்டு வரோம். இப்போ எல்லாமே இழந்துட்டு நிற்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அந்த இடம் இங்க இருந்து எவ்வளவு தூரம் இருக்கும்?
இங்கேருந்து சுமார் ஒரு ஒரு கிலோமீட்டர்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வரும் மேடம்.
ஓகே, அங்க போலாமா? அங்க போய் பார்த்துட்டு அப்படியே பேசலாம்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே.
ஆற்றுக்கு பக்கத்தில் இடத்த சேல்ஸ் பண்ணி விற்றுட்டாங்க. இப்போது இது ரேட்டு கம்மியாக இருக்குன்னா அப்போ வாங்கிட்டோம் ஒரு ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் தெரியுது அதோட ரிஃப்ளெக்ஷன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட பில்டிங்கே அதுதான், என்னோட பில்டிங்கு ஃபுல்லாகவே முழுகிடுச்சு. நான் இங்கே வந்து சுமார் நானே ஒரு அஞ்சரை அடி, இங்கே வந்து பத்து அடிக்கு தண்ணி இருந்தது. நான் இதில் வந்து என் மாட்டை நான் எப்படி பார்க்க முடியும், எப்படி அவுத்து விட முடியும்? எல்லாரும் அவுத்து விட்டுருக்கலாம் அவுத்து விட்டுருக்கலான்றாங்க. அவுத்து விட்டா சேத்துல மாட்டிக்குது, அவுத்து விட்டா கரண்ட்ல அடிபட்டு இறந்துருது. அதை மாதிரி பிரச்சனைக்காக தான் என்னோட பொருளை நான் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக உள்ள கட்டி போட்டிருந்தேன். இன்னைக்கு எதுவுமே இல்லை. நீங்களே வந்து பாருங்க என்னோட இடத்த.
என் இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த இடத்துக்கு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, மனசு அவ்வளோ வலிக்குது. ஃபுல்லாக மாடாக இருந்த இடம் இதெல்லாம். பட் இன்னைக்கு ஒன்றுமே இல்லை, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதான் மேடம் மாட்டு தொழுவோம்,
இங்க எல்லாமே மாடு கட்டிக்கிட்டு இருந்ததா? இது ஃபுல்லாவே
எல்லாமே மாடு. இந்த இடம் வரவே கஷ்டமா இருக்கு. எப்படி எல்லாமே ஒவ்வொரு மாடும் ரொம்ப உயிரா வளர்த்து ஒண்ணுமே இல்லை மேடம். இங்க லைனா மாடு கட்டி போட்டது உள்ளே மாடுதான் மேடம், ஒண்ணுமே இல்லை மேடம். எங்க வாழ்வு வாழ்க்கையே இருந்து இதை ஒன் மந்தா க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம் மேடம். ஒன் வீக்கா ஃபுல்லா க்ளீன் பண்ணி இப்பதான் எல்லாத்தையும் வெளியே எடுத்து போட்டு
இந்த இடம் வந்து மாடு கட்டுறதுக்காகவே நீங்க ரெடி பண்ணி வச்சது ஃபுல்லாவே.
மாட்டு தொழுவோம் மேடம். இது ஃபுல்லா மா நீங்களே பாருங்க, எல்லா இடத்துலயும் கம்பி இருக்கும். மாடு பிடிச்சி கட்டி கறக்கிறதுக்கு தான் இந்த இடமே. நீங்க ஒன்னும் அந்த ஸ்மெல் போல பாருங்க. அந்த நினைவு வந்து என் பில் இந்த பில்டிங்கே முழுங்கிடுச்சு மேடம்.
இது ஃபுல்லாவே தண்ணி வந்துடுச்சா?
மேடம் நான் வந்து பார்க்கும்போது என் மாடுலாம் இந்த இடத்துல மிதந்திருந்தது மேடம்.
ஓ.
கட்டி போட்டு அந்த கயிறு வந்து இந்த இடத்துல அதோட கை தவுக்க முடியாம இந்த இடத்துல மிதந்திருந்தது.
ஆ ஆ ஆ.
நான் இந்த இடத்துல நீச்சல் அடிச்சுட்டு வந்து பார்த்தேன், ஒண்ணுமே இல்லை. பாதி மாடு அடிச்சுட்டு போயிடுச்சு. அங்கிருந்து ரெண்டு மாடு எடுத்தோம், அந்த முள்ளுவெளியில இருந்து ரெண்டு மாடு எடுத்தோம்.
ஓ.
என் பில்டிங்னு இல்லை, அந்த சைட் இருக்க பில்டிங்கு இந்த இது எல்லாமே முழுங்கிடுச்சு மேடம். எதுவுமே வந்து ஃப்ரீயாவே இல்லை. நான் வந்து மாடு கறக்க அன்னைக்கு சண்டே நைட்டு வரும்போது இவ்வளவுதான் தண்ணி இருந்தது.
ஓ, அப்பவே தண்ணி இருந்துச்சு.
ஆஹ் இவ்வளவுதான் இருந்தது தண்ணி ஏறாது.
ஆ ஆ.
இங்க இல்ல, அந்த ரோட்ல இருந்தது, அந்த மெயின் ரோட்ல இருந்தது.
ஓகே ஓகே.
சரி தண்ணி இங்கெல்லாம் வராது அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க விட்டுட்டோம். வெளியே விட்டா சேத்துல மாட்டிக்கும், கரண்ட்ல அடிபட்டுரும்ன்றதுக்காக உள்ள உள்ள கட்டிடணும். இதே இடத்துலதான் என்னோட எல்லா உயிரும் போயிடுச்சு மேடம். என் ஃபேமிலியோட உயிர் மேடம். அதனாலதான் நாங்க வளர்ந்தோம், அதனாலதான் மேடம் எல்லாமே எங்களுக்கு. என் தம்பிங்கெல்லாம் இன்னைக்கு அனாதையா நிக்கிறாங்க மேடம். ஆல்ரெடி எங்க அம்மாவை விட்டுட்டோம். என் தம்பிங்கெல்லாம் எதுவுமே சாப்பிட கூட இல்லை மேடம். என் தம்பி ஒரு தம்பிக்கு ஜுரம் வந்து படுத்த படுக்கையா இருக்கான், ஏஞ்சி வரவே முடியல. அவன் தான் மாடு பார்த்துருந்தான், அவன் சுத்தமா எதுவுமே பண்ண முடியல. இன்னொரு தம்பி சாப்பிடுறதே இல்லை மேடம். அந்த அளவுக்கு கஷ்டம். எல்லாருமே எங்களை கேலி பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம். ஆனா அவங்க அவங்களுக்கு வரும்போது தான் மேடம் அந்த வலி தெரியும். ஒவ்வொரு மாடும் இதே இடத்துலதான் எங்க கையால ஒவ்வொரு மாடும் டிஸ்போஸ் பண்ண நாங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை மேடம்.
நீங்க எவ்வளவு இதுவா இருந்தீங்க? மாட்டுக்காக ஒரு தனியா ஒரு இடம் கட்டியிருக்கோம், பக்கத்துலயே நம்ம இருக்கிறதுக்கான வீடுன்னு சொல்லிட்டு இப்ப ஃபுல்லா கட்டி ஒரு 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 கனவோட இருந்திருப்பீங்களே, ஃபுல்லாவே நம்ம இப்படி சொல்றோம்.
நீங்களே பாருங்க மேடம், கனவோட எல்லா கனவும் போயிடுச்சு மேடம்.
கனவு எல்லாமே போயிடுச்சு மேடம். நான் நினைச்சு கூட பார்க்கல மேடம், இந்த மாதிரிலாம் ஒரு மிகப்பெரிய இழப்பு எங்களுக்கு வரும் அப்படின்றத நான் நினைச்சே பார்க்கல.
இப்போ ஊர்கள்லயோ இல்ல வீட்லயோ மாடு வச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு மழை வருது இல்லைன்னா வந்து மழை வர போகுதுன்னாவே அந்த மாட்டை பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
கரெக்டா அதை போய் கட்டி வச்சிருக்கோமா, கயிறு கரெக்டா கட்டி இருக்கோமா, அதுக்கு சாப்பாடுலாம் கொடுத்தா அது கரெக்டா இருக்கா, மழை வரும்போது கூட போய் பார்ப்பாங்க. ஒரு மாடு வச்சிருக்கவங்களே கூட ஆஹ் மழையில எப்படி இருக்கு நைட் டைம்ல அப்படின்றது.
ஆமாம்,
இப்ப இருபது மாடு வச்சிருக்கும் போது நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கலாம், இல்ல இப்போ யோசிச்சு பாக்குறீங்களா நம்ம போய் அங்க இருந்திருக்கலாமோ, பாத்துருக்கலாமோ, இல்ல வேற இடத்துக்கு மாத்தி இருக்கலாமோ அப்படி என்னெல்லாம் தோணுச்சு?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க அதை பண்ணலையா? அதை பண்ணிருக்கலாம்.
ஆ கரெக்ட் மேடம். தவறுகள் நடந்ததுக்கு அப்புறம் தான் அதை பத்தியுமே யோசிக்கிறோம். தவறுகள் நடக்காத வரைக்கும் அதை பத்தி நம்ம சிந்திக்கவே மாட்டோம்.
ம்.
என்ன விஷயம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாடு வந்து பம்மல்ல தான் வச்சிருந்தோம்.
ஓகே.
இங்க வந்து பம்மல் மாநகராட்சி ஆனதால வெளியே ஒவ்வொரு மாடு விட்டாலுமே அந்த மாட்டுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் போடுறாங்க மாநகராட்சியில இருந்து.
ம். ஓகே. ம், ம்,
ஸோ இந்த பம்மல் நக மாநகராட்சி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊராட்சி பேரூராட்சியா இருந்தது.
ம்.
அப்போ மாடு மட்டும்தான் இங்க தொழில், எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸ், எதுவுமே வந்து பில்டிங் இன்னைக்கு கட்டிடங்களாகவும் பில்டிங்காகவும் இருக்கு.
ம். ம்.
முன்னாடி வந்து எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸ். அதுக்காக தான் இந்த பரம்பரை பரம்பரையா இந்த ஊர்ல தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை வச்சுதான் நாங்கள் பொழப்பு நடத்திட்டு இருக்கும்போது திடீர்னு மாநகராட்சி ஆயிடுச்சு, மாடை எடு அப்படின்னோடனே எங்களுக்கு அதை விட்டா வேற எதுவும் பொழப்பு கிடையாது. ஸோ அதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தனி இடம் வாங்கி அதை ஒரு ஒரு தொழுவத்துல மெயின்டைன் பண்ணி வந்திருந்தோம். அந்த தொழுவத்துல மெயின்டைன் பண்ணி வரும்போது இந்த மிஜாம் புயல், வருஷம் வருஷம் புயல் வரும், ஆனா வந்து தண்ணிலாம் வராது. எங்க பில்டிங் நல்லா ஹைட்டாவே ஒரு ஆறு அடிக்கு உயரமாவே கட்டியிருந்தோம். இந்த வருஷம் என்ன ஆச்சுன்னா, மிஜாம் புயல் காரணமாக தண்ணி வந்து பில்டிங் ஃபுல்லாவே முழுகிடுச்சு. ஈவன் வந்து நாங்க அதுக்கு முன்னால் சண்டே நைட்டு வந்து போய் மாடு கறந்துட்டு மாடை வந்து பார்த்துட்டு தான் வந்தோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் போகும்போது போலீஸ்காரங்க அலோவ் பண்ணல, பேரிகேட் போட்டு தண்ணி அதிகமாக போகுது, போகக்கூடாது, நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் அடிச்சுட்டு போயிட்டீங்கன்னா யார் பதில் சொல்றது, நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அதனால விட்டுட்டோம். பை நெக்ஸ்ட் டே டியூஸ்டே வந்து போய் பார்க்கும்போது என்னோட பில்டிங்கே முழுங்கி இருந்தது. அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறமாவும் நீங்க மாடு ஆஹ் இருபது மாடு வச்சிருந்தீங்க அப்படின்னு எவ்வளவு கஷ்டத்துக்கு? ஏன்னா நிறைய பேர் வீட்டு பக்கத்துல இருக்கவங்களா சொல்லிருக்கலாம் மாடு வச்சிருக்காதீங்க, இல்ல சென்னைக்குள்ள எப்படி மாடு வச்சு வளர்க்குறது அப்படின்ற நிறைய எதிர்ப்பு வந்திருக்கும்.
ஆ
பக்கத்து வீட்டுல இருக்கவங்கள சொந்தக்காரர் சொல்லியிருக்கேன், இல்ல நீங்களே கூட ஏதோ ஒரு கஷ்டத்துலயோ ஏதோ ஒரு நிலைமையில வந்து வேண்டாம் மாடெல்லாம் வித்துடலாம் அப்படின்ற ஒரு இது வந்திருக்கும். அதையும் தாண்டி நீங்க மாடு வந்து வளர்த்துட்டு இருக்கும் போது என்னெல்லாம் சொன்னாங்க?
நான் என் சொந்த ஊர் பம்மல் மேடம். என் எங்க வீட்டை தவிர எங்களை யாருமே பிடிக்காது. என்ன காரணம்னா மாடு. பக்கத்து பக்கத்துல இருக்கவங்க கூட சாணி அள்ளு, ரோட்ல சாணி அள்ளிட்டு இருக்கோம் மேடம். எங்க நான் படிச்சவன், நான் கூட இன்னைக்கு சாணி அள்ளிட்டு இருக்கேன். என் அண்ணன் தம்பி எல்லாருமே சாணி அள்ளுறோம் மேடம்.
மாடுங்க ஒவ்வொன்றும் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி செத்துரும் மேடம், திடீர்னு நோய் வந்து செத்துரும், திடீர்னு என்னன்னே தெரியாது, உள்ள ஏதோ வேலை செய்யாம பார்ட்ஸ் எதுவும் வேலை செய்யாம செத்துரும். நிறைய இழப்பு இருக்கு மேடம். ஐம்பது மாடு வச்சு இந்த இடத்துல படிப்படியா குறைச்சிட்டே வந்தோம். மக்களுக்கு பிடிக்கல, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல. ஒரு மாடு போனா அடிப்பாங்க, ஒரு மாடு படுத்து இருந்தா அடிப்பாங்க, ஒரு கோழி பக்கத்து வீட்டுக்கு போச்சுன்னா அடிப்பாங்க, ஒரு ஆடு எகிரி குதிச்சதுன்னா எங்க வீட்டு இலைய வந்து தின்னுது, எங்க வீட்டு செடியை வந்து தின்னுது அடிப்பாங்க. அப்படிலாம் ஏன் அந்த மாதிரி நம்மளுக்கு யாரு சாபனையும் வேணாம், யார் கஷ்டமும் நம்மளுக்கு வேணாம் அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி ஒரு மறைப்பான இடத்துல எடுத்துட்டு வந்து மாடை வச்சு பார்த்துக்கணும். ஃபேமிலியோட இங்க வந்து செட்டில் ஆகிடணும் தான் மேடம். வீடு கட்டிட்டு இருக்கோம் மேடம். இந்த இடம் பாதியிலே நிற்கும் போதே எங்கள் அப்பாவுக்கு மாடு மெரிச்சு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, கால் இது எடுத்துட்டோம். அதனால தான் அப்படியே ஸ்டாப் பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி ஒரு டைம்ல இந்த மாதிரி ஒரு பெரிய இழப்பு வந்துச்சு மேடம். இன்னமும் வச்சிருப்போம் மேடம். இது அழிவுன்னு நினைக்கலாம் எங்க சொந்தக்காரங்க, என்னை சுத்தி இருக்கவன் எவனா எங்களை அழிவுன்னு நினைக்கலாம். ஆனா நான் மீண்டு வருவேன் மேடம். அந்த தன்னம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்னமும் மாடு வைப்போம் மேடம். என் தொழில் என்னைக்குமே என்ன ஒரு கஷ்டப்பட்டவன் என்னைக்குமே வீண் போக மாட்டான் மேடம். அவன் அழிஞ்சும் போக மாட்டான். நான் கஷ்டப்பட்டிருக்கேன், என்னோட இழப்பு தான். ஆனா இதை நான் சரி கட்டு முன்னுக்கு வருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு மேடம்.
இந்த மாடுக்கெல்லாம் பேர் வச்சுங்களேன்.
என்னைக்குமே
நிறைய பேர் வீட்டுல இருக்கும்போது மாடு பேரெல்லாம் வச்சுதான் கூப்பிடுவாங்க அப்படின்னா பேருக்கெல்லாம் சொல்ல முடியுமா ஒரு ஒரு மாட்டோட பேர்?
நிறைய இருக்கு மேடம், நிறைய இருக்கு மேடம். கண்டிப்பா மேடம். கிடேரி, பெரிய கிடேரி, அப்புறம் வந்து வேலூர் பசு, அது வேலூர்ல வாங்கினதால அது வேலூர் பசு.
ஓ ஆ ஆ.
சந்தை பசு, சந்தையில வாங்கினதால அது சந்தை பசு. அப்புறம் வந்து ராதா, ராதானா அது வந்து ராதான்னு குரல் கொடுத்தா உடனே ஓடியாந்து பக்கத்துல நிற்கும். இப்படி கழுத்தை தூக்கி இப்படி சொரிஞ்சுக்கிட்டே இருந்தா அப்படியே கம்முன்னு இருக்கும். அதே மாதிரி இடிக்கிற கிடேரி, ஆளை பார்த்தா இடிக்கும். ஒரு அன்னோன் பர்சன் எங்க வீட்டுக்குள்ள வராருன்னா அவங்கள இடிக்கும். அந்த மாதிரி மாடுங்களும் இருக்கு.
எங்க எங்க கட்டி வச்சிருந்தீங்க? ஏன்னா இவ்வளவு இது இருக்கும்போது ஒரு ஒரு மாடும் ஒரு இடத்துல கட்டி வச்சிருப்பீங்க.
இந்த இடத்துல நாலு மாடு மேடம். இங்க வந்து கோட்டி நாவு மேடம். இங்க ஒரு தடி எருமை கட்டியிருந்தேன். அப்புறம் இங்க வந்து புது புதுசா கண்ணு போட்ட மாடு, புதுசா அப்பதான் மேடம் கண்ணு போட்டு வந்தது. கண்ணு போட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்தது. அந்த மாட்டோட நிலைமை நீங்களே பாருங்க மேடம்.
அது இப்போ ரெண்டுமே இறந்து போச்சா? கண்ணுக்குட்டி
ரெண்டுமே இறந்துச்சு மேடம். அதோட பச்சை கண்ணுட்டி மேடம்,
புதுசா பிறந்தது அப்பா பிறந்தது.
புதுசா போ ரெண்டு நாள் கூட ஆகல மேடம். அது என்ன பாவம் பண்ணுச்சு, அடிச்சுட்டு போய் எங்க இருக்கு பாருங்க மேடம், அந்த இடம் அடிச்சுக்கிட்டு போய் அங்க இருக்கு
இல்ல இப்போ இறந்த மாடுகள் இத்தனை இருக்குது. அதை பார்க்க வீடியோல பார்க்கும்போது அது இறந்து நீங்க அதான் நீங்க சொன்னீங்கல்ல வந்து பார்த்து எவ்வளவு இருக்குதோ அதை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இருந்த மாடு எத்தனை மாடு இருந்துச்சு? இறந்து இருந்ததா? அடிச்சுட்டு போனது எத்தனை மாடு அடிச்சு போச்சு?
மேடம். மொத்தம் இங்க பதினெட்டு மாடு உள்ள கட்டியிருந்தேன் மேடம். ஒரு பசு மாடு பத்தொன்பது மாடு மேடம். ஏழு கண்ணுட்டி கட்டியிருந்தேன் மேடம். அதுல ஒரே ஒரு கண்ணுட்டி உயிரோட இருந்தது மேடம். ஒரு எரும மாடு உயிரோட இருந்தது. அது கூட ரீசன் இருக்கு மேடம். இந்த கேட் இருக்குல்ல, இந்த கேட்டில் கால் கால் ரெண்டும் இது உள்ள மாட்டிக்கிச்சு. அதனால அந்த கழுத்து வந்து மேலேயே இப்படி இருந்ததால மாடு உயிரோடு இருந்தது. இல்லைன்னா அதுவுமே இறந்துட்டு இருக்கும். அந்த மாடு மட்டும் தான் உயிரோடு இருந்தது. ஒரு கண்ணுக்குட்டி உயிரோடு இருந்ததுன்னு சொன்னீங்களே, அது இந்த இடத்துல ஸ்லாப்ல காலை வச்சிருந்தது.
இங்க ஏறி நின்னுடுச்சு.
ஆஹ் இந்த இது வரைக்கும் தண்ணி இந்த ஸ்லாப்ல ஏறி இந்த இடத்துல கால் வச்சிருந்தது.
ஓகே.
அதனால அதுக்கு அது உயிரோட இருந்தது.
இங்க இறந்து இருந்தது, ஏன்னா அடிச்சுட்டு போச்சு சிலதுன்னு சொன்னீங்க. இங்க இறந்து இப்ப வீடியோல பார்த்த மாதிரி இறந்து இருந்ததுன்னா எத்தனை இருந்துச்சு?
எட்டு எரும மாடு மேடம்.
இங்கே இறந்து இருந்தது.
ஆ உள்ள இருந்தது. இந்த சைடு நாலு, இந்த சைடு நாலு, இங்க இந்த சைடு மூணு, இந்த சைடு நாலு, இங்க ஒண்ணு, ஒரு ஆறு கண்ணுக்குட்டிங்க இருந்தது மேடம்.
ஆ.
ஒருத்தன் வந்து எட்டி பார்க்கல மேடம். ஒரு சொந்தக்காரன், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸை நான் குறையே சொல்ல மாட்டேன். சொந்தக்காரன் எவனுமே வரல மேடம்.
ஓகே. நீங்க கிளீன் பண்ணது, மாடெல்லாம் டிஸ்போஸ் பண்ணது எல்லாமே நீங்களே தான் பண்ணது?
நாங்களே தான் மேடம். டிஸ்போஸ் பண்ணதுக்கு நகராட்சியிலேருந்து ஆள் வந்தாங்க மேடம்.
ஓ.
ஜேசிபி எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஆ.
அவங்க டிராக்டர் வச்சு உண்மையிலே கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க மேடம். ஆர்ஐஇ, விஓ, அப்புறம் வந்து லோக்கல் லோக்கல் ந நகராட்சி ஆளுங்க. பட் ஒரு அரசியல்வாதி கூட எனக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஒருத்தர் மேடம், ஒரு வார்டு மெம்பர், ஒரு சிஎம்ஆல வர முடியாது மேடம். தமிழ்நாடுன்றது பெருசு, சிஎம்ஆல வர முடியாது, நான் ஒத்துக்கிறேன் மேடம். ஒரு மினிஸ்டரால வர முடியாது, எல்லாருக்குமே பாதிப்பு இருக்கு, ஒத்துக்கிறேன். பட் அட்லீஸ்ட் இந்த ஏரியாவோட வார்டு கவுன்சிலர் வரணும்ல மேடம். ஒரு வார்டு மெம்பர் வந்து பார்க்கணும்ல மேடம். ஒருத்தர் வந்து எட்டி பார்க்கல மேடம்.
இது எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? அதுவும் சென்னைக்குள்ள வச்சிருக்கீங்க போது இதுக்கு ரிஜிஸ்டர் பண்றதோ இல்லைன்னா வந்து ஆஹ் நகராட்சியில போயிட்டு இந்த மாதிரி இத்தனை மாடுகள் நாங்க வச்சு வளர்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி முன்கூட்டியே அந்த மாதிரி தகவல் ஏதாச்சும் பதிவு பதிவு பண்ண வேண்டியது அந்த மாதிரி ஏதாச்சும் ப்ரொசீஜர் இருக்கா?
எதுவுமே கிடையாது மேடம். மா கண்டிப்பா மேடம், கண்டிப்பா இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா அட்லீஸ்ட் நான் இழந்த இருபது லட்சத்துல இந்நேரம் ஒரு பத்து லட்ச ரூபாய் கிடைச்சிருக்கும்.
அது இருந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா சென்னைக்குள்ள வந்து வளர்க்குறோம் அப்படின்னும் போது இத்தனை மாடு
எனக்கு இன்னி வரைக்கும் ஒரு ரூபாய் கிடைக்கல மேடம். ஒரு ரூபாய் யாருமே கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஒரு ரூபாய் தரல, ஒரு அரசியல்வாதி ஒரு ரூபாய் தரல மேடம். என் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, முகம் தெரியாத நண்பர்கள் எவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் நான் ரொம்ப நன்றி சொல்றேன். ரொம்ப ரொம்ப அவங்கெல்லாம் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் எல்லாமே நல்லா இருக்கணும். கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஏதாவது இழப்பீடு கிடைச்சா மட்டும்தான் ஏதாவது மாடு வாங்கி எங்களோட அன்றாட வாழ்க்கையை நடத்த முடியும்.
இப்ப கண்டிப்பா அது நடக்கும். நீங்க அடுத்த தடவை அ- அதிகப்படியாக மாடு வாங்குறீங்கன்னா நீங்க லோக்கல்லயும் பாத்துருங்க, ஏதாச்சும் இந்த மாதிரி ப்ரொசீஜர் இருக்கா, இந்த மாதிரி அரசாங்கத்துக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
ஏன்னா நம்ம எவ்வளவுதான் வந்து இருந்தாலுமே வந்து இப்ப வீடுகள்லயே முழுகிடுச்சுன்னும் போது ஆதார் இருக்கா, ரேஷன் கார்டு இருக்கான்ற ஒரு இது வருது. அரசாங்கத்துக்கு நம்ம என்ன ரிஜிஸ்டர் பண்ணிருக்கோம் அப்படின்றது ஒண்ணு இருக்குது.
மேடம் இந்த இந்த விஷயத்துல நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். நான் வந்து கவர்மெண்ட் கிட்ட போய் இப்போ வெள்ள நிவாரணம், இந்த மாடு இழப்புக்கு நிவாரணம் கேட்கும்போது அவங்க கேட்ட முதல் விஷயமே இதுதான். எங்க பதிவு பண்ணி வச்சிருக்கீங்க, இருபது இருபது மாடு வச்சிருக்கேன்றீங்க, என்கிட்ட இருபது மாடு இல்லை மேடம், முப்பது மாடு இருக்கு.
ஆஹ் அததான் நான் கேட்டேன் நான். ஏன்னா ம் ஓகே.
அங்க ஒரு பத்து மாடு இருக்கு பம்மல்ல, அதெல்லாம் வீட்டு மாடுங்க. ஸோ நான் கவர்மெண்ட் கிட்ட போய் கேட்கும்போது V O, R I E, local veterinary doctors எல்லாருமே கேட்ட ஒரே விஷயம், எங்க பதிவு பண்ணிருக்கீங்க, மாட்டுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்களா, மாட்டுக்கு வேக்சின் போட்டிருக்கீங்களா, மந்த்லி தடுப்பூசி போடுவாங்க அதெல்லாம் போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு எங்ககிட்ட பதிலே இல்லை மேடம். தடுப்பூசி போட்டிருக்கோம், அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்கு, பட் பதிவு எங்கேயுமே பண்ணதில்லை. ஒன்று ரெண்டு மாட்டுக்கு உடம்பு சரியாகும் போது அந்த மாட்டை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோம். அப்போ அது பட்டன் போடுவாங்க, பட்டன் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிப்பாங்க. மாடு இந்த ஒரு யூனிக் நம்பர் இருக்கும், அந்த யூனிக் நம்பர் கொடுப்பாங்க. அதை வச்சு அந்த மாட்டுக்கு எதனா ஒன்றுனா இது பண்ணிக்கலாம். பட் இங்கே இருக்க மாட்டுக்கு எதுவுமே பண்ணலை பண்ணலை.
ரிஜிஸ்டர் எதுவுமே பண்ணல.
ஸோ அதனால தான் எங்களுக்கு இன்னமும் அந்த கிடைக்கல.
மேபி கண்டிப்பா நீங்க அடுத்தடுத்து ஒரு ஒரு தொடர்ச்சியா அடுத்தடுத்து மாடுகள் வாங்கி இந்த இடம் திரும்ப மாடா நினைச்சு உங்களோட வியாபாரமும் நல்லபடியா போறதுக்கு.
என்னோட ஆசையே அதுதான் மேடம். நான் இந்த இடம் இன்னைக்கு எம்டியா இருக்கு, இதே இடத்துல இன்னும் இருபது மாடு போட்டு நான் வளர்ந்து என்னை கேவலமாக பேசினவன், என்னை நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சவங்களாம் ஆச்சரியப்படுற அளவுக்கு நான் வரணும் நம்பிக்கையோடு இருக்கேன். ரொம்ப நன்றி உங்களோட உதவிக்கும் உங்களோட கோஆப்ரேஷனுக்கும் ரொம்ப நன்றி. Thanks.